Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு பிரட் ஆம்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் என்னோடய ஸ்டைலில் நான் ரொம்ப கொஞ்சம் ரிச்சாக கொஞ்சம் சிம்பிளாக செய்ய போகிறேன், பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு பழுத்த தக்காளி, பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். அதோட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதோட கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், இது எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கலாம் ஒரே பவுலில். இதை அப்படியே நல்லா கலந்து வச்சிடலாம் எல்லாத்தையும் ஒன்றா. இப்போ ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். நான் காரத்துக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமும் காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சமும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். ஒரு பீட்டை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க இந்த காய்கறிகளை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து இதோடு நல்லா சேர்த்து கலந்து விடலாம். இது வந்து நல்லா நுர வர மாதிரி நல்லா அடிச்சு விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நான் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு தவா போட்டிருக்கேன். நல்லா சூடாக இருக்கட்டும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து வச்சுருக்க முட்டை கலவையை இந்த தவாவில் நம்ம ஊற்றிக்கிறோம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் தோசைகள் ஃபுல்லாக. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ரெண்டு ப்ரெட் எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா ஒரு பக்கம் இது பண்ணிவிட்டு அழுத்தி விட்டுட்டு எடுத்து திருப்பி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக முட்டை கலவையும் ஊற்றிக்கலாம். அப்போ நல்லா ப்ரெட்டில் ஊறி நமக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். நல்லா வே நல்லா வேகணுன்றதுக்காக மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம சென்டர் அதை லைட்டாக கட் பண்ணிக்கலாம். அப்படியே எடுக்க வராது நமக்கு. நம்ம தக்காளி வெங்காயம் நிறைய போட்டுக்கிறதுனால உடைய ஆரம்பிக்கும். நம்ம கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நல்லா லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா ப்ரெட் நல்லா வந்து வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பக்கம் நல்லா வந்துடுச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம ப்ரெட்டு மேலேயே நம்ம அழுத்தி விட்டுக்கலாம். இதோட இந்த ப்ரெட்டு மேலே தூக்கி போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா அப்படியே கட் பண்ணிட வேண்டியது தான். பார்த்திங்கன்னா சூப்பரான நமக்கு பிரட் ஆம்லெட் ஒரு சாண்ட்விச் போல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் சூப்பரான ஒரு பிரட் ஆம்லெட் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நான் சூப்பராக சமைச்சிருக்கேன். வாங்க பிரட் ஆம்லெட் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ்.